தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த தெரியார் பார்த்தீங்களா, இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இவரே நான் தமிழன் பிரசன்னா, என்னுடைய பேர் தமிழன் பிரசன்னா அப்படிங்கிற மாதிரி ஊருக்குள்ளே சொல்லிட்டு திரிவார். ஆனால் இவருடைய பேர் தமிழன் பிரசன்னா கிடையாது. இவருடைய பேர் வந்து திராவிடன் பிரசன்னா அப்படிங்கிற மாதிரி அக்கா காளியம்மா அவர்கள் இப்போ ஒரு புது பேர் ஒன்று சூட்டியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் 18 அப்படிங்கிற செய்தி ஊடகம் நடத்திய விவாத மேடையில் திராவிடம் இல்லாவிட்டால் தமிழ்நாடு இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார் அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள். அதற்காக காளியம்மா அவர்கள், திராவிடத்திற்கு இவ்வளவு முரட்டு முட்டு கொடுக்கிறீர்களே, அப்போ ஏன் உங்களுடைய பேரை தமிழன் பிரசன்னா வச்சிருக்கீங்க, திராவிடன் பிரசன்னாவாக வச்சிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அக்கா காளியம்மா அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருப்பார். அதுக்கு அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள் விவாத மேடையில் வாயடைச்சு போய் பதில் கூற முடியாமல் திரு திருவென முழிச்சு கொண்டிருப்பார். அந்த காணொலியை நீங்களே பாருங்க தமிழ் நெஞ்சங்களே.
அதுக்கு முன்னாடி அண்ணன் பிரசன்னா அவர்களுக்கு ஒன்றே சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு சித்தாந்தமே இல்லை என்று சொன்னார். 2009 காலகட்டத்தில் அண்ணன் சீமானோடு அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் மேடையில் ஏறி பேசிய அந்த காலகட்டத்தில் என்ன சித்தாந்தத்தை பேசினார் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு தமிழர் நிலத்தை, தமிழருடைய நிலத்தை 1000 ஆண்டு கால அடிமை ஆட்சிகளுக்கு பிறகு இந்த நிலத்தை ஒரு தமிழ் மன்னனுடைய பிரதிநிதியாக நான் வாழ வேண்டும், தமிழருடைய ஆட்சி இந்த மண்ணில் நிலவ வேண்டும், தமிழ் மக்கள் எல்லாம் சிறப்புற வாழ வேண்டும், அவன் நிலமும் வளமும் பாதுகாக்கப்பட வேண்டும், தன் கையில் தன் அதிகாரத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சித்தாந்தம். அப்படி ஒரு சித்தாந்தத்தை நாங்கள் கொண்டிருக்கிறோம். திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள் திராவிட பிரசன்னா என்று வைத்திருந்தால் பரவாயில்லை, ஏன் தமிழன் பிரசன்னா என்ற பெயரை வைத்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியோடு.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.